போகிறோன்னா, வீட்டில் நம்ம இருக்கும்போது கூட இருக்கிற உறவினர்கள் யாராவது பெரியவங்க யாராவது திடீர்னு அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க அப்படின்னாக்க, அதாவது நினைவு இல்லாமல் போயிட்டாங்கன்னா என்ன பண்ணணும், முதல் உதவியாக என்ன பண்ணணுங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க ஹார்ட் நின்று போச்சுங்கிறது அர்த்தம் கிடையாது. அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றின ஒரு பேசிக் ஸ்டெப்ஸ் வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ இது வந்து CPR basic BLS basic life support பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட ஹார்ட் வந்து நின்றுடுச்சா இல்லையாங்கிறத எப்படி உறுதி செய்ய போகிறோம், அப்படி நம்ம அதை உறுதி செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், ஒரு பேசிக் ஸ்டெப்ஸ் வந்து நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ இது வந்து CPR basic BLS basic life support பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட ஹார்ட் வந்து நின்றுடுச்சா இல்லையாங்கிறத எப்படி உறுதி செய்ய போகிறோம், அப்படி நம்ம அதை உறுதி செஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஸ்டெப்ஸுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னாக்கா, ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்கள ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் போட்டுக்கிறது பெட்டர். ஸோ சோஃபாவில் எங்கேயாவது இருக்காங்கன்னா அவங்கள தரையில் ஃப்ளாட்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத ஃபஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை நம்ம லைட்டாக கூப்பிட்டோன்னா அவங்களுக்கு கேட்காது. ஸோ ஜஸ்ட்டு டேப் பண்ணி அரி ஓகே அரி ஓகேங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ அதை நான் இங்கிலீஷில் சொல்கிறேன், நீங்கள் தமிழில் கேட்டுக்கலாம். நல்லா ஸ்பீடாக தட்டிட்டு கேளுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்களான்னு பாருங்கள். அப்படி ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா next step, first of all உங்களுக்கு உதவிக்கு யாருமே இல்லைங்கிறத பட்சத்தில் கால் பண்ணி ஆம்புலன்ஸோ கூப்பிடலாம். இல்லை உங்களுக்கு பக்கத்து வீட்டில் யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் இதை தனியாக பண்ண முடியாது. ஸோ ஹெல்ப்புக்கு கூப்பிடுற அந்த கேப்பில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு நம்ம ரெஸ்பான்ஸ் இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அடுத்து பல்ஸ் இருக்கா இல்லையாங்கிறதையும் மூச்சு எடுத்து விடுறாங்களா இல்லையாங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். பல்ஸ் இருக்கா இல்லையானா, அதாவது ஹார்ட் பீட்டோட துடிப்பு எங்கேயாவது போகுதா இல்லையாங்கிறத பார்க்கறதுக்காக தான். ஸோ அதை நம்ம எங்கே செக் பண்ணுறோம்னா, நம்ம கையிலலாம் சினிமாவில் காட்டுற மாதிரி பார்க்க வேண்டாம். ஸோ அது அங்கே பார்க்கறது கஷ்டம். ஸோ அதனால் கழுத்தில் பார்க்கணும். ஸோ கழுத்தில் அப்படின்னா இங்கே சென்டராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போன் ஃபீல் ஆகும். அதுலேருந்து சைடில் வந்தீங்கன்னாக்க உங்களுக்கு நல்ல உயிர் நாடி தெரியும், நல்லா டப் டப்புன்னு அடிக்கிறது தெரியும். அது நீங்கள் பார்க்கணும். ஸோ ஃப்ளாட்டாக போட்டதுக்கப்புறம் சென்டராக அந்த லேண்ட்மார்க் பார்த்துக்கோங்க. அதுலேருந்து ரைட் சைடு இல்லைன்னா left side using your 3 fingers, index, middle and ring finger. Just இங்கே அழுத்தி பாருங்கள். எவ்வளோ நேரத்துக்கு பார்க்கணுங்கிற டவுட் இருக்கும். ஸோ 5 செகண்டுக்கு கீழே பார்க்கக்கூடாது, அதே மாதிரி 10 செகண்டுக்கு மேலே பார்க்கக்கூடாது. ஸோ குனிஞ்சு பாருங்கள், குனிஞ்சு எண்ணுங்க, லவுடாக எண்ணுங்க. இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணணும்னா நம்ம கம்ப்ரெஷன்ஸ் கொடுக்கணும். கம்ப்ரெஷன்ஸ் எப்படி கொடுக்குறதுனா, உங்கள் ரெண்டு ஹேண்டை வந்து இப்படி இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. இன்டர்லாக் பண்ணிவிட்டு சென்டர், செஸ்ட்டோட சென்டர், இங்கே பிரெஸ்ட் அது நிப்பிள் லெவல் இருக்கும். சென்டரில் ஒரு பாம் இங்கே வச்சுட்டு இன்னொரு கையோட இன்டர்லாக் பண்ணிவிட்டு கம்ப்ரெஸ் பண்ணணும். உங்கள் ஃபுல் வெயிட்டை போட்டு நல்லா அழுத்தணும். 1/3 ஆஃப் the chest வரைக்கும் அழுந்துற மாதிரி அழுத்தணும். இது எவ்வளோ நேரத்துக்கு அழுத்தணுங்கிற டவுட் வரும். ஸோ 2 பேர் இருக்கீங்க அப்படின்னாக்கா இது 30 வாட்டி அழுத்திட்டு ஒரு 2 வாட்டி உயிர் மூச்சு கொடுக்கணும்.
ஸோ இது மவுத் டு மவுத் பிரெத் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் ஓன் ரிலேட்டிவ்ஸ்னால் you won't be feeling. So ஏதாவது ஒரு க்ளீன் கிளாத் ஏதாவது இருந்ததுன்னா ஜஸ்ட் ஃபேஸில் கவர் பண்ணிவிட்டு you can just blow the air. So நீங்கள் ஒரு டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டு நோஸ் வந்து மூடிடுங்க, க்ளோஸ் பண்ணிவிட்டு just give a breath. Breath கொடுக்கும்போது அந்த செஸ்ட் வந்து ரைஸ் ஆகிற அளவுக்கு கொடுத்தாக்கா போதும். ஸோ 1 செகண்டுக்கு கொடுக்கணும். அப்புறம் எடுத்துட்டு திரும்ப இன்னொரு 1 செகண்டுக்கு இன்னொரு பிரெத் கொடுக்கணும். ஸோ 2 பிரெத் இந்த மாதிரி கொடுத்ததும் திரும்பவும் இந்த கம்ப்ரெஷன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இது நீங்கள் 2 பேர் இருக்கீங்க அப்படின்னாக்கா ஒருத்தர் கம்ப்ரெஷன்ஸ் கொடுக்கலாம், இன்னொருத்தர் இந்த பிரெத்ஸ் கொடுக்கலாம். இல்லை எனக்கு இவங்க யாருன்னே தெரியாது, நான் இந்த மவுத் டு மவுத் பிரெத் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டீங்கன்னா தேவையே இல்லை. இதை மட்டும் பண்ணாலே போதும் உங்களுக்கு ஹெல்ப் வர வரைக்கும். ஸோ இந்த கம்ப்ரெஷன்ஸும் இந்த பிரெத்தும் எவ்வளோ நேரம் கொடுக்குறங்கிறது ஒரு டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் ஒருத்தர் மட்டும் இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த கம்ப்ரெஷன்ஸ் மட்டுமே 100லேருந்து 120 கம்ப்ரெஷன்ஸ் பர் மினிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது யாருக்கெல்லாம் பண்ணலாம், எவ்வளோ நேரம் அவங்க அன்கான்ஷியஸ் ஆனதுக்கப்புறம் இதை நம்ம கொடுத்தா அது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன். இப்போ உங்கள் கண்ணு முன்னாடியே அவங்க அன்கான்ஷியஸ் ஆகுறாங்க அப்படின்னாக்கா அதை நீங்கள் இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். அவங்களோட உயிர் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இல்லை 15 நிமிஷத்துக்கு மேலே 20 நிமிஷம் இல்லை 1 ஹவர் கழிச்சு தான் நீங்கள் போய் அவங்கள பார்க்கவே செய்கிறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உறுதி பண்ணி அதுக்கப்புறம் கம்ப்ரெஷன் ஸ்டார்ட் பண்ணி பண்ணுறீங்கன்னா அதோட எஃபெக்டிவ் ஒன்றுமே இது, அவங்களோட உயிர் திரும்ப வர்றதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் அந்த சமயத்தில் நீங்கள் ஹெல்ப் கேட்டு பண்ணுறது ரொம்ப பெட்டர்.